எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலனை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போது நீங்கள் எல்லாருமே ரொம்ப முக்கியமாக வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த பலன் அப்படிங்கிறத எதை அடிப்படையாக வச்சு நம்ம சொல்கிறோம். அதாவது தமிழ் மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது அப்படின்னா ஒரு மாதத்தில், அதாவது ஒரு கட்டத்திலேருந்து ஒரு கட்டத்துக்கு வந்து சூரியன் அப்படிங்கிறது நகர்கிறது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு கட்டத்தில் வந்து 30 நாள் அப்படிங்கிறது இருப்பார். அப்போ 30 நாள் அப்படிங்கிறது கடந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து சூரியனோட நகர்வு அப்படிங்கிறது போனதற்கு பிறகு ஒரு புதிய மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது, தமிழ் மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை அடிப்படையாக வச்சு தான் வந்து மாத பலன் அப்படிங்கிறத சொல்கிறோம். இப்போது ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து நட்சத்திரத்தை வச்சு நம்ம சொல்லுவோம். நட்சத்திரத்தை வச்சு சொல்லக்கூடாது. ஒரு நாள் அப்படிங்கிறது ஒரு திதியை வச்சு தான் சொல்லணும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு திதியை வச்சு தான் ஒரு நாளை வந்து கால்குலேட் பண்ணணும். இங்கே நம்ம வருஷம் அப்படிங்கிறத எதை அடிப்படையாக வச்சு கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா குருவை வந்து அடிப்படையாக வச்சு கால்குலேட் பண்ணலாம். அப்புறம் வந்து வருஷ கிரகங்கள்னு சொல்லுவோம். குரு அப்படின்னு வருஷ கிரகம், சனி அப்படின்னு 2.5 வருஷம் இருப்பார், ராகு கேது அப்படின்னு 1.5 வருஷம் இருக்கும். இப்போ எல்லாருக்குமே தெரியும் தான், அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் அது. இப்போது குரு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாரு, உங்களுடைய பிறப்பு ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாரு, இப்போ கோச்சாரத்தில் குரு எங்கே இருக்கிறாரு, உங்களோட பிறப்பு ஜாதக கட்டத்தில் சனி எங்கே இருக்கிறாரு, இப்போ கோச்சாரத்தில் எங்கே இருக்கிறாரு, உங்களோட பிறப்பு ஜாதக கட்டத்தில் ராகு கேது எங்கே இருக்குது, இப்போ வந்து கோச்சாரத்தில் ராகு கேது எங்கே இருக்குது, இதை அடிப்படையாக வச்சு தான் இந்த புத்தாண்டு பலன் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்போ இந்த 2026ஆம் ஆண்டு பிறக்கும் பொழுது மேஷ ராசிக்காரங்களுக்கு 3ஆம் வீடு அப்படிங்கிற மறைவு ஸ்தானத்தில் குரு இருக்கார். அதாவது மிதுனத்தில் வந்து குரு இருக்கிறாரு. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு கடகராசிக்கு வந்து பயிற்சி ஆவார். புரியுறதுங்களா? அப்போது இந்த வருஷ பலன் அப்படிங்கிறத மேஷ ராசிக்காரங்களுக்கு இல்லை, எல்லா ராசிக்காரங்களும் எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் மாதம் வரை ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்கும், ஜூன் மாதத்திற்கு பிறகு ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ வந்து ரெண்டாக வந்து டிவைட் பண்ணி தான் இந்த பலன் அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? அதே போல் இப்போ சனி அப்படின்னு வக்கரமாக இருக்கிறார் இல்லையா? சனி அப்படின்னு வக்கரமாகி ஆரம்ப காலகட்டத்தில் ஆரம்பத்தில் வந்து சனி அப்படிங்கிறது எங்கே இருக்கிறாருன்னா கும்பத்தில் இருக்கிறாரு. கும்பத்திலிருந்து மார்ச் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு சனி அப்படிங்கிறது பயிற்சியாகி, பயிற்சி கிடையாது, வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ஆவார். அந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ஆகும்பொழுது மறுபடியும் வந்து அவர் வந்து மீனத்துக்கே வந்துடுவார் இல்லையா? அப்போ மீனத்துக்கு வந்து சனி அப்படிங்கிறத வச்சு நம்ம பலன் அப்படின்னு பார்க்கணும். ராகு கேது எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா ராகு கேது அப்படிங்கிறது கும்பத்தில் வந்து ராகு இருக்கிறாரு. அதே போல் கேது அப்படிங்கிறது சிம்மத்தில் இருக்கிறார். இது எல்லாருக்குமே தெரியும். இந்த கிரகங்களை வந்து அடிப்படையாக வைத்து தான் இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசினருக்கும் பலனாக வந்து நம்ம சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத தான் நீங்கள் முன்னாடி வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் தொடக்கத்திலேயே ஒரு உற்சாகமான ஒரு தன்மை அப்படி விஷயம் இருக்கும். ஏன்னா ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதனுக்கு குரு பார்வை அப்படிங்கிறது கிடைக்கும். குரு அப்படிங்கிறது இவங்களுடைய ஜாதகத்துக்கு 10ஆம் பாவத்தில் இருப்பார். 10ஆம் பாவத்தில் குரு இருப்பது அப்படிங்கிறது பலம்னு சொல்லுவோம். 10ல் குரு இருந்தால் பதவிக்கு இடர்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த ஜாதகர்கள் வேலை மாற்றம், இடமாற்றம் அப்படிங்கிற விஷயத்தை எதிர்பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து அது பாதகாதிபதி அப்படிங்கிறதுனால இப்போ ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிற விஷயம் அந்த ஜாதகருக்கு ஒரு ஃபேவரான ஒரு மாற்றமாக இருக்காது. நிறைய சேலஞ்சஸ் அப்படிங்கிற விஷயம் இருக்கிறது, நிறைய சான்சஸ் இருக்குது.
இவங்களோட ராசிக்கு வந்து 12ஆம் இடத்துல கேது அப்படிங்கிறவர் வந்து இருப்பார். பொதுவாகவே ஒரு ஜாதகருக்கு 12ஆம் பாவத்தோட அந்த கேது தொடர்பு அப்படின்னு இருக்கும் பொழுது எதன் மேலேயும் ஒரு பெரிய ஒரு பிடிப்பு அப்படின்னு வராது. குடும்பத்தின் மேலே ஒரு பெரிய ஒரு பிடிப்பு அப்படின்னு வராமல் போவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் பாவத்துக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்கும். அதாவது 10ல் இருக்கக்கூடிய குரு அப்படிங்கிறது இரண்டாம் பாவத்தை பார்ப்பார். இரண்டாம் பாவத்துக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்கிறது பலம். நான்காம் இடத்திற்கும் குரு பார்வை அப்படிங்கிறது கிடைக்கும். ஆறாம் பாவத்துக்கும் குரு பார்வைங்கிறது கிடைக்கும். அப்போ கடன் அடைக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த ஜாதகர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரங்களுக்கு உருவாகும் அப்படிங்கிறத சொல்லலாம். தனவரவு அப்படிங்கிற விஷயம் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் இவங்களுடைய ஜாதகத்திற்கு வந்து 10ல் இருக்கக்கூடிய அந்த குரு பார்வை அப்படிங்கிறது 4 அப்படிங்கிற சுகஸ்தானத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிற காரணத்தினால நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய தன்மை இந்த ஜாதகருக்கு கொடுக்கும். தாயாரோட உடல்நிலை அப்படிங்கிறது நல்ல ஒரு நிலையில் இருக்கும். அதே போல் இந்த ஜாதகர்கள் வந்து சேஃப்டி அப்படிங்கிறது செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய, அதாவது பிற்காலத்துக்கு வந்து இப்போவே வந்து சில சேவிங்ஸ் அப்படிங்கிறது செய்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த 2026ஆம் ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உயர்கல்வி அப்படின்னு படிக்கிறது நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். குழந்தைங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். அதாவது குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படிச்சுட்ருக்கீங்க, மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து படிப்பில் கவனம் அப்படின்னு குறையும். நீங்கள் உயர்கல்வி அப்படிங்கிற விஷயம் நீங்கள் போகணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த உயர்கல்வி அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபேவராகவே உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஹெல்த் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. நீங்களாக ஒரு முடிவு எடுத்து உங்களுக்கு ஹெல்த்தில் ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு வந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்களாக ஒரு முடிவு எடுத்து ஒரு மருந்து சாப்பிட்டா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாக ஒரு முடிவு எடுக்காதீங்க. ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பர்ட், நல்ல ஒரு டாக்டரை வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. நீங்களாக ஒரு முடிவு அப்படிங்கிற விஷயம் எடுத்து ஒரு மாத்திரை அப்படி விஷயம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு சைட் எஃபெக்ட் அப்படின்னு கொடுக்கறது நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். வேலையில் சில பிரச்சனைகள் அப்படி விஷயம் வந்து போகும். எல்லாருக்கிட்டையும் வந்து ஓப்பனாக இருக்காதீங்க. வேலை செய்கிற இடத்துல குறிப்பாக உங்கள் கலீக்ஸ் கிட்ட நீங்கள் வந்து ஓப்பனாக எல்லா இடத்துலையும் இருக்கும் பொழுது அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். சனி அப்படி 7ஆம் பாவத்துக்கு போகும்பொழுது அதாவது கண்டக சனியாக மாறுவார். சனி அப்படிங்கிறது கண்டக சனியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகர் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே காலதாமதமாக தான் நடக்கும். வேகமாக நடக்கிறதுக்கான அந்த பாசிபிலிட்டிஸ் அப்படி விஷயம் ரொம்ப குறைவாகவே இருக்கும். குரு அப்படிங்கிறத மாறினதற்கு பிறகு ஓரளவுக்கு ஃபேவராக இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது உங்களுடைய ஜாதகத்துக்கு பாதகாதிபதி அப்படிங்கிறது உச்சம் பெறுவது அப்படிங்கிறது இந்த வருஷத்தில் ஜூன் மாதத்துக்கு பிறகு இருக்கும். தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருந்துட்டால் மட்டும் போதும், ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படின்னு உங்களுக்கு ஃபேவராக இருக்குது. உதாரணத்துக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை அப்படின்னு புதன் தசை அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சூரிய தசையாகவோ சந்திர தசையாகவோ இருந்தாலும் கூட பரவாயில்ல, குரு மகாதிசையாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. குரு மகாதிசை அப்படிங்கிறது உங்களுக்கு பாதகாதிபதியோட திசை அப்படிங்கிறதுனால அவர் மட்டும் கொஞ்சம் வந்து பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இருக்கும். ஆசை அப்படிங்கிறது அதிகமாக காட்டி அந்த ஆசையின் மூலயமா வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏராளமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எதன் மேலேயும் ஒரு பெரிய ஒரு பற்று அப்படிங்கிற இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை நடத்துவது அப்படிங்கிறது இந்த வருஷத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். அதே போல் தேவையில்லாத வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற உங்கள் பேரில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா அதில் வந்து ஈஸியாக வந்து தப்பிச்சு வெளில வந்துடலாம் அப்படிங்கிறத சொல்ல முடியும். நீங்கள் வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னு நினச்சிக்கலாம், இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கிறது மேலே பெரிய ஒரு ஈடுபாடெலாம் வரவே வராது. ஆனால் இந்த காலகட்டத்தில் அதன் மேலே ஒரு பெரிய ஒரு ஈடுபாடு, பெரிய ஒரு நாட்டம் அப்படின்னு வந்து நீங்கள் வந்து கோயிலுக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வ வழிபாடு அப்படின்னு செய்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்கள் செஞ்சுட்டு வரும்பொழுது அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி கொண்டு செல்லும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, தொட்டது தொடங்கும், வேலையில் மாற்றம் அப்படின்னு கண்டிப்பாக இருக்கும். பொருளாதாரத்துக்கான ஒரு பெரிய ஒரு நன்மை அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. அடிஷ்னலான ஒரு இன்கம் அப்படிங்கிறது வரத்துக்குண்டான வழியை வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. இரட்டிப்பு வருமானம் வரக்கூடிய ஒரு யோகம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. தனவரவு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால உங்களுடைய ஜாதகத்துக்கு ஒரு சேவிங்ஸ் அப்படிங்கிறது மட்டும் ரொம்ப ப்ராப்பராக நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களோட வாழ்க்கையில் ஒரு அடுத்த ஒரு பெரிய ஒரு விஷயத்துக்கு வந்து உங்களை ஈஸியாக வந்து கொண்டு போயிடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. புரியுறதுங்களா? இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1000 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.